வண்ணமயில் வெற்றிவேலன். அடுத்ததாக வண்ணமயில் அடுத்ததாக மங்கைவள்ளியினுடைய ஆசிரியர் திரு சம்பத் மச்சான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு ஆனந்த மாப்பிள்ளை அவர்களுக்கு காங்கேயம் தமிழர் பாரம்பரிய கலைமன்றத்தின் ஒரு முக்கிய தூணாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆனந்த மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. காங்கேயம் தமிழர் பாரம்பரிய கலைமன்றத்தினுடைய வண்ணமயில் வள்ளிக்கும்மி ஆசிரியர் திரு விக்கி மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற அடுத்ததாக வெற்றிவேலனுடைய துணை ஆசிரியர் திரு ஆனந்த மாப்பிள்ளை அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியானது இன்று இங்க நடக்கிற நாலாவது நாள்.
வருண பகவான் வருகை தந்துள்ள இந்த நிலையிலே வேலரசு கலைக்குழுவைச் சேர்ந்த நண்பர் திரு மணி அவர்களுக்கும் நன்றியை சொல்லி எமது அருள்மிகு மகாமாரியம்மன் கும்மியை காண வந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மாணவ மாணாக்கர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் அந்த காடேஸ்வரர் அருளாலையும் வெள்ளையம்மன் அருளாலும் சீரோடும் சிறப்போடும் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வேண்டி இந்த இனிய நாள் நல்லாளிலே அருள்மிகு மகாமாரியம்மன் வள்ளிகும்மியானது இனிதே ஆரம்பமாகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி.
ஆ
அல்லல் வினைகளெல்லாம் அகிலன் மேல் சொல்லறியேன், தும்பிக்கை யானை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை கொண்டு நமக்கே விநாயகர் துணை.
ஆ ஆ முருகா.
திரிபுரம் எரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே புனை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாளி மீதிலேறி அந்த அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோமே.
ஆ ஆ ஆ முருகா.
ஜெயார் நானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா முந்தியூதி விநாயகரே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா தொந்தி வயிற்று விநாயகரே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னடவாய்.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்னடவாய்.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா எங்கள் குல நல்ல தேவியாரே இங்கு எடுத்தாள நீயும் வாரும் அம்மா.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா வாணி சரஸ்வதி தேவியரே இங்கு வாழ்த்துரை கனிவாரும் அம்மா.
யார் தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா ஆடுது பார்கும்மி அண்ணாம் போலே இங்கு அந்த காலில் பொன்ஜாலங்கை
யார் தன்னானே நான்
வள்ளி கூடி தன்னிலே கண்டாரே நம்பி மன்னர் வந்தார் குழலில்.
ஏ யார் தன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானாம் நானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
அங்கே எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஆமா. யார் நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
அங்கே குறும்படியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருகவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
அங்கே ஆறு மணி சூரரை வாதித்த முகம் ஒன்று, பள்ளியை வானம் புணர வந்த முகம் ஒன்று.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
இங்கே ஆறுமுகம் மாணவருள் நீயருளல் வேண்டும் அதியருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னன நானண்ணாம்.
தாந்தே
தகதிகதோ திகதிகதை தாதாதை நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா மாறி உமையவளே மாறி எந்தன் மணி மந்திர சேகரியே தேவி.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா சமந்தா சமயபுரம் மாறி மகாசாதி தாய் கண்ணபுரம் தேவி.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா இருந்தா நற்பாதம் நீதாருவாய் எனதப்பனே எப்போதும் காத்திடுவாய்.
அப்படியே யார் நன்னானே நானே நானே
சகலரும் கொண்டாடிடும் கூட்டம் உன்னை ஒரு நாளுமே நான் மாறவே.
யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
எம்மை பாட வைத்த நல்ல என் குருவே உன்னை பல நாளுமே நான் மாறவே.
யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நான் நன்னே நானே நன்னா.
ஆமா பணிவோம் இது வேளை அஞ்சாமலே மகிழ்வோம்.
அப்படியே யார் நன்னானே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானே நானே நன்னா.
தைத்தை நாகுரு வீரா யாரகம்பீரா என்னாவில் கூடியிருப்பாய் எனதப்பனே நற்கோனல் நீ தருவாய்.
ஆ அப்படியே யார் நன்னானே நானே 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 நன்னா ஓ நன்னானே நானா.
ஆயே ஆயினி இருந்தாய் கண்ணபுரம் தேவி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா
ஆமா மாரியம்மா பிறந்த இடங்கே.
நன்னே நானே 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 நன்னா.
ஆமா கூட்டமாது தாயே குறைய மட்டும் இங்கு கூட துணையாக வாரும் அம்மா.
யார் நன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆமா வள்ளியோட தாயே சரித்திரத்தை இங்கு வகையுடனே பாடிடவே.
யார் நன்னானே நானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய் கண்டவாணி என்னும் கொண்டோடும்.
அண்ணா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா ஆத்தா முதல் பிறந்த இடம் மாறி அங்கே ஆதி கைலாசம் என்று
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா கண்ணனூரில் பிறந்தவளே மாறி எம்மை காக்க வேணும் என்ற வேளை நீயும்
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே சாட்ட வீரியோதம்மா மாறி ஆஹா சாம்பிராணி வாசகியே தேவி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா. நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஆமா ஜாதியும் வேதமும் இல்லை ஐயா எங்கள் ஜோதி வடிவான பிள்ளையிடம் பாதி விரைதோடும் பாவரம் அங்கு பள்ளியும் பக்கத்தில் வாருங்கய்யா.
அப்படியே நன்னை நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஆமா வையகம் போற்றிடும் ஐயனை கண்டதும் ஐயங்கள் யாவும் விலகுதையா. கையை குலுக்கிடும் ஐயனை கண்டதும் நெஞ்சங்கள் யாவும் மகிழுதையா.
அப்படியே தன்னை நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.